ஆ வாங்க.
எப்படி தான் இருக்கீங்க?
ஆ அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? எனக்கு ஞாபகம் இருக்கா?
ரொம்ப நாள் ஆச்சுண்ணா உங்களை ஞாபகம் இருக்குண்ணா. ரொம்ப நாள் ஆச்சுண்ணா உங்களை பார்த்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ, நான் நல்லா இருக்கேன். வியாபாரம் எப்படி போயிட்டுருக்கு?
நல்லா போயிட்டுருக்குண்ணா, பரவாயில்ல போயிட்டுருக்குண்ணா.
சரி சரி, ஓகே ஓகே. எப்போ வந்தீங்க?
இப்போ நேற்று வந்தோம், இந்த பொருள் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம்.
சரி, ஓகே ஓகே. ஆ ஆ, சரி, எப்படி வியாபாரம் எப்படி போயிட்டுருக்கு?
ஆமாண்ணா, நல்லா போயிட்டுருக்குண்ணா, பரவாயில்லண்ணா.
சரி, ஓகே ஓகே. ஆ ஆ.
நல்லா போயிட்டுருக்குண்ணா, பரவாயில்ல. இந்த பாப்பாவுக்கு தான் ஸ்கூலில் சேர்த்து விட்டுருக்கேன். ஜூன் மாதம் ரெண்டாந்தேதி போகிறாங்க.
சரி, ஓகே.
பாப்பாவுக்கு ஏதாவது இந்த பு புக்கு அந்த மாதிரி பேக்கு தேவையானது இது கொஞ்சம் தேவைப்படுது.
ஆ ஆ ஆ.
ஆமாண்ணா, அதனால் பாப்பாக்காண்டி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ, இப்போ நீங்கள் வியாபாரம் பண்ணால் பாப்பா வாங்கி தர போகிறீங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா, வியாபாரம் பண்ணி தான் பாப்பா வாங்கி தரணும்.
சரி சரி, ஓகே ஓகே. ஆ ஆ. சின்ன வயசில் பார்த்தேன், ஒரு ஒரு வருஷம் முன்னாடி பார்த்தேன், பெரிய பொண்ணு ஆகிட்டா.
ஜூன் மாதம் அஞ்சு வயசு ஆச்சுல. சரிண்ணா, நீங்கள் ஆல்ரெடி பொருள் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
அது எப்பயோ வாங்கி ஒரு வருஷம் ஆயிடுச்சுல நான் வாங்கி கொடுத்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சரிண்ணா.
ஆ, இப்போ எப்படி பாப்பாவுக்கு எல்லாம் ஏ ஸ்கூலுக்கு வர சொல்லிட்டாங்களா?
ஆமாண்ணா, ஜூன் ரெண்டாந்தேதி வர சொல்லியிருக்காங்க.
ஆ, சரி, ஓகே.
பாப்பாவுக்கு தேவையானத பொருளெலாம் வாங்கணும்ல, இது வியாபாரம் பண்ணி தான் கொஞ்சம் வா வாங்கணும்.
ஆ, ஆமாம் ஆமாம். ம் ம் ம்.
ஆமாம், எங்களையும் பார்க்கணும், பாப்பாவையும் பார்க்கணும்.
சரி, ஓகே. ஆ, சரி, ஓகே.
கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
சரி.
பார்த்து தான் வியாபாரம் பண்ணி பாப்பா கொஞ்சம் இது தேவையானதை வாங்கி கொடுக்கணும்ண்ணா.
ம். சரி, படிக்க வச்சு என்ன ஆக போகிறீங்க உங்கள் பொண்ணை?
ஆமாம், கொஞ்சம்
அக்கா, படிக்க வச்சு என்ன பண்ண போகிறீங்க?
ஆ
பாப்பா என்ன ஆக போகிறீங்க?
பாப்பாவை எல்லா வாயிலையும் கலெக்டரு இல்லை, எனக்கு கலெக்டர் ஆக்கணும்னு ஒரே ஆசை.
ஆ, சரி.
ஆமாண்ணா,
இன்ஜினியரு இல்லாட்டி கலெக்டரு, இந்த ரெண்டு வேலைக்கு படிக்க வைக்க, நல்லா படிக்க வச்சு இந்த குழந்தைங்க
ஆ. ம்.
குழந்தைய நல்லா படிக்க வைக்கணும். அவ்வளோதான்.
ஆதரவு யாரும் இல்லாத அனாதை குழந்தைங்க இருக்காங்கல்ல, குழந்தைங்க நிறையா குழந்தைங்கெல்லாம் விட்டுட்டு விட்டுட்டு அங்கங்கே போயிடுறாங்க.
ஆமாம் ஆமாம். ஆமாம்.
குழந்தைங்க ஆதரவற்ற குழந்தைங்கள இந்த பாப்பாவை நல்லா படிக்க வச்சு எங்கள் பாப்பாவை குழந்தைங்களுக்கு உதவி செய்யணும்.
ஆ,
நாங்கள் எப்படி கஷ்டப்படுறோமோ அனாதை பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த பிள்ளைய நல்லா உதவி செய்ய சொல்லணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. கண்டிப்பாக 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 பண்ணுவோம்.
ஏன்னா குழந்தைங்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பெரிய ஆள் வந்து நல்லா சேவை செய்யணும். இல்லை பாப்பா, விடு விடு விட்டு விட்டு.
சரி சரி, ஓகே ஓகே. ஆ, பாப்பாவுக்கு வந்து என்ன தேவைப்படுதோ அதை நான் வாங்கி தரேன்.
ஆ சரிங்கண்ணா.
ஸ்கூலுக்கு தேவையானது. நீங்கள் வந்து உங்கள் வியாபாரத்தை பாருங்கள்.
ஆ சரிங்கண்ணா.
உங்களுக்கு உங்களுக்கு வேறு ஏதாவது உதவி ஏதாவது தேவைப்படுதா
உதவின்னா அதான் பாப்பாவுக்கு தானே தேவைப்படும் பொருள், இந்த புக்கு அந்த மாதிரி தான் தேவைப்படும்.
உங்களுக்கு?
எங்களுக்கு ஏற்கனவே பொருள் இருக்குதுண்ணா, அதை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்போம்.
ஆ, சரி, ஓகே.
ஆமாம்,
அப்போ உங்களுக்கு எதுவும் வேணாமா?
எங்களுக்கு எது வேணும்ண்ணா, எங்களுக்கு பரவாயில்ல, ஏற்கனவே பொருள் இருக்குது, அதை வச்சு நாங்கள் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆ,
பாப்பாவுக்கு தான் இப்போதைக்கு தேவைப்படும் ஏதாவது பொருள் இது வாங்கி.
அப்படியா? சரி, ஓகே. நான் நம்ம ரெண்டு பேரும் போகலாம். அக்கா இங்கே இருக்கட்டும்.
சரிண்ணா.
இங்கேனா எங்கே இருப்பாங்க அவங்க?
அக்கா இப்போதைக்கு ரூம்
ரூமில்.
ரூம் இங்கே தான் எடுத்துருக்கீங்களா?
இங்கே ரூம் இங்கே ஆ ரூம் எடுத்துருக்கோம்ண்ணா.
ஆ.
அக்காண்ணா அக்கா அக்கா விட்டுட்டு என்ன போய் எடுத்துட்டு வரலாம்ண்ணா.
சரி, ஓகே. சரி, ஓகேண்ணா. நான் பாப்பாவுக்கு படிப்புக்கு என்ன பொருள் தேவைப்படுதோ நான் வாங்கி கொடுக்குறேன். நீங்கள் உங்கள் செலவை பாருங்கள்.
ம் சரி சரிண்ணா, ஓகேண்ணா.
அக்கா இங்கே இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம்.
ஆ சரிண்ணா.
சரிங்களாண்ணா?
ஆ
போகலாம் பாப்பா.
போகலாமா மஞ்சள்?
நீ அக்கா விட்டு வந்துடுங்க மேலே.
பழகிடுச்சுன்னா நல்லா பேசும்ண்ணா. பழகிடுச்சுன்னா உங்களுக்கு விடாது, நல்லா பேசு.
சரி, நீங்கள் அக்கா விட்டு வந்துடுங்க.
ஆ சரிண்ணா. ஆமாம்.
போகலாம்.
ஆ அப்பா நான் கூட டீச்சர் சரி.
சரி வாங்க, போங்க போங்க. ஆ நான் செருப்பு இங்கே கழட்டுருங்க.
ஆ என்ன
வாங்க வாங்க, போய் எங்க கழட்டிடுங்க.
பரவாயில்ல, போடுங்க போடுங்க.
அப்பாவுக்கு தெரியாது, நீ தான் பார்த்து எடுக்கணும். அங்கே கிடையாது, இங்கே தான் இருக்கு உனக்கு.
எடுத்துக்கப்பா, நான் கூட பார்க்குறேன்.
தெரியாதா? இதுவா இதுவா எது வேணும்? எது நீ பாரு. இதுவா?
எல்லாத்துக்கும் கரெக்டாக.
சரி இது குத்துருங்க. எது? செருப்பு போட்டிருக்கு. எது எது வேணும்? பார்த்து பார்த்து. இதுவா?
ஆ இதுதான்.
இதுவா? இது வேணுமா? ஏ இது கொடுத்துருங்க.
நேக்கே போடணும்.
ஆ
ஆ
வா. ஆ
வேற என்ன?
வாங்க. என்னண்ணா வேணும் உனக்கு? ஆ நான் பென்சில் பாக்ஸ் ஒன்று, ஷார்ப்னர் கொடுத்துருங்க.
முந்நூற்றி அறுபது ரூபா.
நீ கை நீட்டே இருப்பா எனக்கு.
என்னது அது? நான் கிரையான்ஸு கொடுத்துருங்க. ஆமாம் கிரையான்ஸ் ஒன்று கொடுங்க.
அண்ணன் பார்க்க
हाँ बोलो.
வேறு வேறு அதுதான். இது பெருசு, இது சின்னது, இது பெருசு. பென்சிலு நோட்டு எல்லாம் வாங்கிட்டேன்.
வேறு பென்சிலு வச்சுக்கலாம். ஆ போதும், அவ்வளோதானே.
நான் பென்சில் இன்னொரு பாக்ஸ் கொடுத்துருங்க. இது
போதும், ஒன்று போதும். நான் இது பெஸ்ட்டாக
இது பென்சில். ஆ ரெண்டு பென்சில். ஆமாம் சார், நான் பில் போட்டுருங்க. ஆ அது பெருசு கேட்குறேன் நான், சின்னது வேணாம், பெருசு வாங்கிக்கோ. இதில் எல்லாமே இருக்குது. பெருசு பென்சிலு, கிரையான்ஸு, அவ்வளோதாண்ணா.
எல்லாமே இருக்குது. என்னப்பா
ரெண்டு
போதுமா அது? ஸ்கூலுக்கு ஸ்கூல் திறந்த உடனே மாமாவுக்கு ஃபோன் பண்ணேன். மாமா அண்ணா நான் வேணா வாங்கி தரேன் சரியா? இப்போதைக்கு இதை வச்சுக்கோ. நாளை தான் வருமா?
ரெண்டு நாளில் வரும்.
அப்படியா? சார் thanks. பா.
என்ன ஜாமான் வேறு எழுதி கொடுத்துட்டேன். ம் ம்
ஆ வாங்கிக்கோங்கண்ணா, என்னமோ வாங்கிக்கோங்க. எந்த பொம்மை வேணுமோ பேக் கழட்டி வச்சிருங்க கீழே. கழட்டி வச்சுட்டு என்ன பொம்மை வேணுமோ எடுத்துங்க.
ஆ பைக் இருக்காண்ணா?
ம் பைக் இருக்கேண்ணே.
கொஞ்சம் கொடுங்க பாப்பா, இருக்கான பைக்கு.
அது வாங்கிக்கலாம். இது அவங்க பொண்ணு.
ம் ம் பைக் தரலாமா?
ஆமாம், கொஞ்சம் எல்லாம் ஒரு தான் என்ன ஒரு பீஸ் அறுபத்தஞ்சு ரூபாயா?
அண்ணிட்ட என்ன வேணுமோ கேளுங்க.
ம்
என்ன வேணும்?
சும்மா பைக் கீச்சன் இருக்கா?
இது வேணுமா? இது எடுத்துக்கோ.
கிச்சன் இல்லை, கிச்சன் கீழே.
வேற என்ன வேணும்?
சும்மா பைக்.
மஞ்சள் எல்லோ கலர்.
இது எங்கே எடுத்துகிட்டு போய் வைக்க போகிறீங்கப்பா?
அதான் மதுரை, மதுரையில்.
மதுரையிலையா? சரி சரி.
ஆமாம், நீங்களே போட்டுக்கணும் இதில்.
போலீஸ்கார் ஆம்புலன்ஸ் இருக்கு பாருண்ணா.
ஆமாம், அதை எடுங்க கொஞ்சம் உறுதியாக.
இதாஜி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு மாமுவா. எங்கள் சார் என்ன சொல்லுவோம் அப்படி செய்வோம்.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ஏய் தமிழ் போடாத. அப்போ அந்த வீடியோ கால் எடுப்பா.
ட்ரக்கு மட்டும் எவ்வளோன்னு கேட்டுக்கலாம்.
ஆமாண்ணா, அது மட்டும் எவ்வளோ?
அண்ணா ட்ரக்கு எவ்வளோண்ணா? அவ்வளோதாண்ணா.
ம் ஆ ம் இது வேணாண்ணா,
போதுமாண்ணா? வெளில எடுத்துடலாமா? அது எடுக்கல, நான் எடுக்கல, பாப்பா போட்டிருக்கேன்.
பாப்பா போட்டுக்கணும்.
போவது.
ஆ கவரில் போட்டு தூக்கிட்டு போகணும்.
கவரில் தான் போட்டு எடுத்துகிட்டு போகணும்.
வா போகலாம். கிச்சன் என்ன இல்லை, வேறு பிரச்சனை.
ஆமாம்.
ம் போடுங்க ஜி. வேற என்ன என்ன ஹெல்ப் பண்ணணும்னா?
சரி, எது நம்ம பாக்ஸ்? அதில்
இது ஒரு பாக்ஸ் உங்களுது.
அதில் ஜூமர் ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன்.
ம் நைன்.
நாலு வருதுன்னு பார்ப்போம்.
நெக்ஸ்ட் டைம் அப்படி பண்ணலாம், உங்களுக்கு வெயிட்டிங் கொடுக்க மாட்டேன்.
இல்லை அண்ணன் இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை, அவர்கிட்ட அப்புறம் எடுத்து கொடுத்துருவாரு.
ஆ
மாமா
ம்
அது எவ்வளோண்ணா வருது? நாற்பது ரூபாயா?
பண்ண முடியாது.
நாற்பத்தஞ்சு ரூபா.
மாமா பண்ண முடியாது.
ம் இந்த இரு இரு.
இது என்னது? இது கேட்குறதா?
ஆ இது பாயசம், இது செல்லு, செல்லு கண்ணாடி.
இது என்னது பாரு? செல்லா?
அண்ணா எவ்வளோ ஆச்சு டோட்டலா?
ஜி ஃபோர் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. થેલીમાં પેક જ એ પા ઉતરે અને શેર વજે ડ્રિલ કરીમાં જાઉં.
ஆ மீதி பேலன்ஸ் காசு ஒன் டூ
கவர்
யாரும் தெரியாது. நீங்கள் தான் இவ்வளோ தூரத்துக்கு.
போலாமா? நான் கிளம்பா. போ வாப்பா, வெளியில தண்ணி வேணும்.
நாலாயிரத்தி நானூறு இருக்கே.
உள்ளே பண்டை போட்டு கொடுத்தேண்ணா, எனக்கு டைம் ஆயிடுச்சுண்ணா
ம்
அண்ணா ஆமாண்ணா, பாருங்க காசு கொடுத்துட்டு வேஸ்ட்டாக
ரொம்ப. ஆ அதை எடுத்துட்டேன் அண்ணா, போயிட்டு வரேண்ணா.
ஓகே ஜி, thank you.
இதை எடுத்துகிட்டு போங்க.
ஆ எடுத்துட்டேன்.
ஆ ஒரு அஞ்சு பீஸ் மட்டும் பாட்டு படிமா.
படிக்கிறது புக்கு சரியா?
அவங்க ரூம் அவன் மாமா ரூமில் வந்து கொடுப்பாரு வா.
மேலே எடுத்து வந்து கொடுத்துருவா?
ஆமாம் வேணாம், நாங்கள் போயிடுறேன் டி.
இல்லைண்ணா, நானே வரேண்ணா.
ஆ சரிண்ணா. இந்த
ஒரு நிமிஷம் இருங்க. இந்தா புடி,
வா, கீழே போட்டுறாத. மாமா அது கொடுத்துட்டு கையில் கொண்டு கீழே போட்டுறாதப்பா.
போங்கண்ணா, வரேன் வரேன்.
அந்த ரூமில் வந்து. ஆ சரி.
கூட மாமா எனக்கு எடுத்துகிட்டு வரேன்.
ஆமாம், கொடுத்த மாமா எடுத்து கீழே விட்டுருவேன். மனோஜ் செல்வி.
ஆள் இருக்காங்களாண்ணா?
ஆ
கதவு கதவு தரேன்.
கதவை தராங்க.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
சபா
நம்மளுக்கு பாப்பா, மாமாவுக்கு thanks சொல்லு.
ஸ்டேஷனரி திங்ஸு
மாமாவுக்கு
தேங்க்ஸா? இப்போ பேசவே மாட்டேன், இப்போ தான் பேசுகிற.
Thanks மாமா,
ஆ
thanks மாமான்னு சொல்லுற.
தான் பேசுகிற.
சரிண்ணா, சரிண்ணா, நான் வரட்டுமா?
பென்சில் வாங்கிட்டு வந்தேன், எனக்கு பேக் வாங்கிட்டு வந்தேன்.
சரிண்ணா, ஆ ரொம்ப நன்றிண்ணா.
ஆ அதில் என்னண்ணா நன்றிலாம் எதுக்குண்ணா?
பரவாயில்ல, எங்களுக்காக இவ்வளோ தூரம் வந்து வேலையை கெடுத்து எங்களுக்காக பொ பொருள் எடுத்து கொடுத்து அலைஞ்சி ரொம்ப சிரமம்ண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, பரவாயில்ல, நான் பார்த்துக்கலாம்.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
அதில் என்னண்ணா இருக்குது?
எங்களுக்காக ஹெல்ப் பண்ணீங்க, ரொம்ப நன்றி.
பாப்பாவை நல்லா படிக்க வைங்க, அவ்வளோதான்.
சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா, பரவாயில்ல.
பாப்பா நல்லா படிக்க வச்சு நல்லா பெரிய ஆளாங்க.
சரிண்ணா.
ஏதோ என்னால் முடிஞ்சது அவளுக்கு ஸ்டேஷ்னரி திங்ஸ் வாங்கி கொடுத்துருக்கேன்க்கா. அவளை நல்லா படிக்க வைங்க. ஏதாவது உதவி தேவைன்னாலும் கால் பண்ணுங்கள்.
ஆ சரி, ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
ஆ சந்தோஷம்.
சரி ஓகே,
இல்லை
மாமா எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லு.
எங்க வீட்டுக்கு வாங்க.
நான் வரேன் வரேன் ஒரு நாள் வரேன். சரிண்ணா, நான் சரி வாங்க, அப்படியே சாப்பாடு இது பண்ணிக்கலாம் வாங்க.
ஆ சரி
சரிக்கா, வரட்டுமா?
சரி, வாங்கி
ஆ சரி, போயிட்டு வா.
சரி.
சரி, சாப்பாடு வாங்கிட்டு உனக்கு.